இப்போ சிலுவைன்னா என்ன? இங்க எல்லாரும் பெரிய பிரசங்கியார்கள் நீங்கெல்லாம். ஏன்னா இத்தனை வருஷம் மெசேஜ் கேட்டிருக்கீங்கன்னா எத்தனை ஊழியக்காரங்க வந்து மெசேஜ் கொடுத்தாங்களோ தெரியாது. நீங்க உங்க பாஸ்ட் மூலியமா எத்தனை மெசேஜ் கேட்டிருக்கீங்களோ தெரியாது. ஆனா சிலுவைன்னா என்ன? சிலுவைன்னா என்னன்னா அது பல காரியங்களை சொல்லுகிறது. சிலருக்கு சிலுவை என்பது அவமானமா இருக்குது, சிலருக்கு சிலுவை என்பது அது ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கோ தேவ பலனாய். தேவ பலனா என்ன தெரியுமா? தேவனுடைய வல்லமை. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பவர் ஆஃப் காட்னு இருக்கும். அப்ப தேவனுடைய வல்லமை என்ன? சிலுவை தான் தேவனுடைய வல்லமை. தேவனுடைய வல்லமை ஏன் சிலுவைன்னு சொல்றேன்னா பாருங்க, தேவன் வந்து தமது அன்பை காட்டின இடம் எங்க தெரியுமா? சிலுவை. நாம் பாவிகளாய் இருக்கையில், ரோமர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிக்க வேண்டாம், நானே சொல்றேன். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் தமது அன்பை விளங்க பண்ணினார். தேவன் எவ்வளவு உன்னை நேசிக்கிறேன் என்பதை வாயில சொல்லல, அவர் வாழ்க்கையில காட்டினார். அதாவது சிலுவையில மட்டும் இயேசு பாடுகளை ஏற்றுக்கொள்ளல, அவர் இந்த உலகத்திற்கு வந்து அவ்வளோ பெரிய தேவன். அவர் வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. மரியாளுடைய சரீர கர்ப்பத்துல ஒரு சரீரத்தை உண்டு பண்ணினாராம். அப்போ எவ்வளவு பெரிய தேவன், அவர் படைச்சதை பார்க்க முடியல இன்னைக்கு. அவர் படைச்ச மிருகத்தை இன்னும் எவ்வளவு இருக்கு, நம்ம பார்க்காதெல்லாம் தண்ணி உள்ள நிறைய இருக்குன்றாங்க. அவர் படைச்சதெல்லாம் பார்க்க முடியாத கோள்கள் எவ்வளவு இருக்குது, அவர் படைச்ச வாயுக்கள் எவ்வளவு இருக்குது, மினரல்ஸ் எவ்வளவு இருக்குது, அதெல்லாம் அவ்வளோ படைச்சவர். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கோள் ஃபுல்லாவே தங்கமா இருக்குதான். நமக்கு தான் தங்கம் தங்கம் தங்கம், அவருக்கு இல்லை. அவரு ஒரு கோல் ஃபுல்லாவே தங்கம் வச்சிருக்கிறாராம். அவர் அவ்வளோ பெரிய தேவன். எவ்வளவு பெரிய தேவன்! எல்லா கேலக்சி, ஒரு கேலக்சி இல்ல, இந்த சூரிய குடும்பத்தை போல பல சூரிய குடும்பங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட கேலக்சிகளை ஒரே தேவன் உருவாக்கி இருக்கிறாருன்னா அவர் எப்படிப்பட்ட தேவன்? அப்படிப்பட்ட தேவன் உங்களையும் என்னையும் சந்திக்கிறதுக்கு 3.5 வருஷம் அந்த புழுதியில நடந்திருக்கிறார். அந்த அன்பை காட்டுறது தான் சிலுவை. சரி, இந்த இந்த வேஷம் போடுவாங்க தெரியுமா? இந்த முன்னாடிலாம் வேஷம் போட்டு சாட்டையை அடிப்பாங்க, கலக்குத்தாடிகள்னுவாங்க, சில நேரம் தெருவில் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தேவன் உனக்காக ஒரு வேஷம், மனுஷனாக வேஷம் போட்டு வந்திருக்கிறார். அதான் சிலுவை, உங்களை சந்திக்கிறதுக்கு. பிலிப்பியர் புஸ்தகத்துல இது போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா, அவர் மனுஷ சாயலானார்.
மனுஷ சாயலானார். அப்போ உங்களை போலவே ஒரு சாயல்ல பசிச்சுது, சாப்பிட்டாரு, தூங்கினாரு, நடந்தாரு, எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டாரு. அப்படி இந்த உலகத்துல வாழ்ந்து உங்களை எப்படி நேசிக்கிறன்றதை காமிச்சார். சரி, அப்போ தேவன் எப்படின்னா உங்களை போலவே ஆக்ட் பண்ணார். எதுக்குன்னா நீங்க அவரை போல ஆக்ட் பண்றதுக்கு. அவ்வளவுதான், சிம்பிள் தான். அவரை போல ஆக்ட் பண்றதுக்கு அவர் உங்களை போல ஆக்ட் பண்ணார். ஏன் உங்களை போல ஆக்ட் பண்ணாருன்னா, ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது, நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு பாவ மாம்சத்தின் சாயலாகும். நான் அங்க சொன்னேன் பாவ மனுஷ சாயலானார், இங்க சொல்றேன் பாவ மாம்சத்தின், புரியுதா என்னன்ட்டு? பாவ மாம்சத்தின் சாயல். இந்த சாயல்ல உங்களை என்னையும் படைக்கல. அவர் படைக்கும் போது எப்படி படைச்சாரு? தேவன் தமது ரூபத்தின்படியும் தமது சாயலின்படியும் மனிதனை உண்டாக்கினார். ஆனா இவர் வந்து பார்த்தா அவன் வேற சாயல்ல இருக்கிறான். அதனால் அவர் என்ன பண்ணாரு? பிள்ளைகள் ரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களை போலானார். யாரை போல? உங்களை போல ஆனார். உங்களை சந்திக்கிறதுக்கு உங்களை போல ஆனார். ஏன் பிரச்சனை என்ன அவருக்கு தெரியும்னா, உங்க பிரச்சனை எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் இந்த உலகத்துல உங்களை போலவே வாழ்ந்திருக்கிறார். அப்போ பாவ மாம்சத்தின் சாயல், எல்லாம் சத்தமா சொல்லுவோம். உங்களுக்காக எனக்காக இந்த சாயல், இந்த மனிதனுடைய சாயல் என்னன்னா, கீழ்ப்படியாமையினால ஒரு மனிதனுடைய மீறுதலினாலே பாவம் உலகத்தில் பிரவேசித்தது. அந்த பாவம் எல்லாரையும் ஆண்டு கொண்டது. எல்லாரும் பாவத்தினுடைய சுபாவத்துக்குள்ள வந்துட்டாங்க. பிசாசின் பிள்ளையாகவே பிறந்துட்டாங்க. அந்த சுபாவத்தை நீக்கிறதுக்கு பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அவர் வந்தார். சிலுவை எதுக்குன்னா, உன் பாவ மாம்சத்தின் சாயலிருந்து அதற்கான தண்டனைய விலக்கிரயத்தை கொடுக்கறதுக்காக அது சிலுவைக்கு வந்தார். சரி, அப்போ ஒரு தேவன் பாவ மாம்சத்தின் சாயலானார். எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். அப்போ இந்த சாயல் அவர் ஏற்றுக்கொண்டார்னா அவருடைய சாயல் ஏன் அந்த கோலம்? அவர் நம் மனுஷர்கள் பார்க்கக்கூடிய ரூபம் அவருக்கு இல்லாதிருந்து ஏன் தெரியுமா? உன்னுடைய அசுத்தமான எல்லா சாயலையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய நல்ல சாயலை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் இந்த நல்ல ஒரு பரிமாற்றம் நடந்திருக்கு பாருங்க சிலுவையில. அது மாத்திரம் இல்ல, சிலுவைன்னா என்ன தெரியுமா? சிலுவைன்னா எதெல்லாம் அந்த மனிதனால முடியலையோ அதையெல்லாம் முடிக்கிற காரியத்தை சிலுவையில முடிச்சார். அதாவது இந்த நம்ம பெரும்பாலும் இந்த திருநெல்வேலி இந்த சைடு எல்லாம் ஹோட்டலுக்கெல்லாம் போனோன்னா சாப்பிட்ட உடனே ஒரு பில்லு கொடுப்பாங்க. நீங்களாம் சாப்பிட்டு பில்லு கொடுத்துட்டு வர்றவங்க தானே, பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லை எடுத்து என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணுவாங்க? இது இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கூட நடக்கும் சில நேரங்களில். அந்த பில்லை எடுத்து ஒரு ஆணியில் என்ன பண்ணுவாங்க, குத்துவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆள் சாப்பிட்டதுக்கு பே பண்ணிட்டாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க பண்ண எல்லா தப்புக்கும் இயேசு கல்வாரி சிலுவையிலே பே பண்ணிட்டாரு. அதான் சிலுவை. எனக்கு ஒன்று புரியவே இல்லை. சில நேரங்களில் பைபிளை வாசிட்டு, நான் 30 வருஷத்துக்கு மேலே வாசிக்கிறேன் பைபிளை. புதிய ஏற்பாடை மட்டும் சர்வசாதாரணமாக இன்னைக்கு கூட எபேசியர் புஸ்தகம், கலாத்தியர் புஸ்தகம் கேட்டுட்டு பஸ்ஸில் வரும்போது லேட் ஆகி போச்சு, 2 மணி நேரம் கேட்டுட்டு தான் அப்புறம் ஜெபம் பண்ணிட்டே வந்தேன் பஸ்ஸில். இந்த ஒரு சும்மா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்தில் ஒரு 84 தடவை படித்து முடிச்சிருப்பேன் இந்த புதிய ஏற்பாடை. பழைய ஏற்பாடை ஒரு 10 தடவை படித்து முடிச்சிருப்பேன். ஆனால் இந்த தேவன் செய்தது போல மனிதனுக்கு செய்தது போல யாருமே செய்யல. ஏன்னா அப்படிப்பட்ட காரியத்தை இவர் செய்திருக்கிறார். நல்லா கவனிங்க. தேவன் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுது, தேவன் தன் சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை. அப்ப இந்த சபை என்ன, யாருடைய சபை? அப்போ ஒரு கேள்வி, உங்களுக்கு ரத்தம் இருக்கா? இருக்கு. அவர் சொல்றாரு, தேவனுக்கு ரத்தம் இருக்கா? இருக்கு. அவர் சொல்றாரு, தன் சுய ரத்தத்தினாலே, தேவனுக்கு ஒரு ரத்தம் இருக்கிறது, அவருடைய ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டவர்கள் தான் நீங்கள் சபை. அதான் சிலுவை. உங்களை சம்பாதிச்சாருங்க, இவ்வளத்தையும் செஞ்சுட்டு நீ, அதனால தான் சொல்றாரு, நீங்கள் விலக்கிரையும் கொடுத்து வாங்கப்பட்டு. என்ன கிரையும் கொடுத்தாருன்னா, தேவன் தன்னுடைய ரத்தத்தையும் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். எனக்கு இது புரியவே இல்லை, ரொம்ப வருஷமா புரியல, இப்பவும் சில நேரங்கள புரிய மாட்டேங்குது. கத்திரி கடைக்கு போறோம், காய்கறி வாங்குறோம், ஏதோ ஒன்று வாங்குறோம், இங்க இருக்கிற பொருளை வச்சு வாங்குறோம். ஆனா உங்களையும் என்னையும் அங்க இருக்கிற பொருளை வச்சு வாங்கியிருக்கிறார். சரி, இது இங்கெல்லாம் ஒரு விலை இருக்கு இல்ல, ஒரு விலை இருக்கு. ஆனா உங்களை விலை இல்லாத ஒரு ரத்தத்தை கொடுத்து வாங்கியிருக்கிறார் பாருங்க. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. குற்றமற்ற, 1 பேதுரு 1:19 சொல்லு, குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே நீங்கள் என்ன பண்ணப்பட்டீங்க, மீட்கப்பட்டீர்களே. அப்போ எல்லாம் என்ன என்ன ரத்தம்?
குற்றமற்ற, எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் மாசற்றது. குற்றமற்றதுன்னா ரைட் தெரியும் நமக்கு. மாசுனா தூசி வந்து விழுந்தா துடைப்பாங்க இல்லையா, அந்த தூசி கூட இல்லையா. குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்க. விலையேற பெற்றதுன்னா எவ்வளோ? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பாப்போம், எவ்வளவு விலை? சொல்ல முடியாது. அப்ப எப்படி சொல்லணும்? நீங்க எல்லாம் அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா உங்க மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க வெற்றிகரமான கிறிஸ்தவர்களா வர முடியும்.